நீ வருத்தப்படுகிற அளவிற்கு எதுவும் நடந்துவிடவில்லை. அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றித் தருவேன். நீ சற்று பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும். உன்னுடைய எல்லா துன்பங்களுக்கும் இன்று கடைசி நாள். விரைவில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று உன்னுடைய வீட்டில் நடக்கப் போகிறது. ஒரு நற்செய்தி உனக்கு வரப்போகிறது. நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிடவே மாட்டேன். உன்னுடைய நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உனக்கு துணையாக நிற்பேன். நீ நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கு நல்லதே நடக்கும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். உனக்கு என்றும் நல்லதே நடக்கும். ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பம் நான் ஏற்படுத்தி தருவேன். நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். உன்னுடைய மனதில் பல வருத்தங்களை வைத்துக்கொண்டு நீ நிம்மதியில்லாமல் தவித்து வருகின்றாய். உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு காலம் வந்துவிட்டது. முருகன் உனக்காக வந்துவிட்டார். நடந்தது நடந்து கொண்டிருப்பது யாவும் முருகன் செயல். இனி நடக்கப் போவதும் அவனுடைய அருளால் தான். ஏன் இந்த மனக்கலக்கம்? நடந்ததை நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படாமல் முருகன் காட்டும் வழிக்கே செல். முருகன் உனக்கு துணையாக இருப்பார். பழனி வந்து என்னை தரிசனம் செய்துவிட்டு செல். உன்னுடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் பல நிகழும். தீராத நோய்கள் தீரும். உன்னுடைய கர்ம வினைகள் குறையும். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பம் வரும். என் நிலை என்று மாறும் என்ற உன்னுடைய ஏக்கம் நான் அறிவேன். உன்னுடைய நிலைமை நீ நினைத்ததை விட சிறப்பாக மாறும். நீ சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நான் ஒருபொழுதும் என்னுடைய பக்தனை கைவிடவே மாட்டேன். நீ நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். உன்னுடைய மனம் நிம்மதியடையும். நண்பர்களே, நம்முடைய சேனலான om sivamayam யூடியூப் சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்புறம் தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சரவணபவ.